நீங்கள் எதிர்பார்க்கும் இடிமலை அண்ணன் Seeman அவர்கள் கூட உரையாற்ற.
நம்முடைய நண்பர்கள் இந்த பூங்கொத்தை அளிக்க மேலே வருவதற்கு சங்கடப்பட்டு என்னையே அளிக்க சொல்லியிருக்கிறார்கள் அண்ணன் Seeman அவர்களுக்கு.
பூங்கொத்துக்கு பதிலாக ஒரு குண்டு கொடுத்தாது எவனாவது மண்டையில வீசுறது. என்னை சாதி மத சகதியிலிருந்து பிடுங்கி இந்த மண்ணில் மனிதனாக நட்ட எங்கள் ஐயா பெரியார் அவர்களுக்கும், வேர்வை சிந்துபவனின் வேதம், உழைத்து உழைத்து உடல் கூனி போனவனின் குரான், பாட்டாளி வர்க்கத்தின் பைபிள், மூலதனம் என்ற மூல மந்திரத்தை இந்த உலகத்தாரின் மூளைக்கு உறக்கச் சொன்ன மாமேதை மார்க்ஸ் அவர்களுக்கும், சாதிய இழிவை துடை தெரியாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது என்று சொல்லித்தந்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கும் இந்த பெருமன்றத்தின் சார்பாக என் வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். இந்த உணர்வுபூர்வமான எழுச்சிமிக்க தம்பி முத்துக்குமார் அவர்களுக்கான வீர வணக்கத்தை செலுத்துகிற இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய தோழர் கரு அண்ணாமலை அவர்களுக்கும், முன்னிலை வகித்திருக்கிற ஏ கேசவன் அவர்களுக்கும், என் அன்பு சகோதரன் அன்பு தனசேகர் அவர்களுக்கும், என் ஆறுயிர் தோழர் தவசி குமரன் அவர்களுக்கும், என் அன்பு தம்பி இரா உமாபதி அவர்களுக்கும், வரவேற்புரை நிகழ்த்திய எங்களுடைய தோழர் வழக்குரைஞர் ப அமர்நாத் அவர்களுக்கும், இங்கே எனக்கு முன்பாக உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய வழக்குரைஞர் எங்கள் அன்பு தோழர் சு குமாரதேவன் அவர்களுக்கும், என் ஆறுயிர் இளவல் என் பாசத்திற்குரிய தம்பி மருத்துவர் எழிலன் அவர்களுக்கும், இந்த புரட்சிமிக்க இயக்கத்தின் கொள்கை களஞ்சியமாக விளங்கக்கூடிய என் அண்ணன் கழகத்தின் பொதுச் செயலாளர் விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கும், எனக்கு முன்பாக உரை நிகழ்த்தி சென்ற என்னுடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய எங்கள் ஐயா tamil தேசிய பொதுவுடைமை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மணியரசன் அவர்களுக்கும், எனக்கும் என் அண்ணன் பிரபாகரனுக்கும் அண்ணனாக இருக்கக்கூடிய தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் என் அண்ணன் குளத்தூர் மணி அவர்களுக்கும், இறுதியாக நன்றி உரை நிகழ்த்த இருக்கிற என் அன்பு சகோதரன் தஞ்சை தமிழன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வு சிறப்புற நிகழ்வுற உழைத்த என் பாசத்திற்குரிய தோழர்கள் அனைவருக்கும், இந்த மேடைக்கு முன்பாக வீற்றிருக்கிற என் பாசத்திற்குரிய தலைவர் புதுச்சேரி லோக ஐயப்பன் அவர்களுக்கும், என் அன்பு தாய் மாமன் சாகுல் அமீது அவர்களுக்கும், என் ஆர்வி சகோதரன் ஓவியர் புகழேந்தி அவர்களுக்கும், மானமிக்க மரத்தமிழன் என் அண்ணன் வீர சந்தானம் அவர்களுக்கும், இங்கே உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்குமோ இல்லையோ, இந்த மேடைக்கு முன்பாக அமர்ந்திருக்கிற நாங்களெல்லாம் வருவதற்கு முன்பு பாடி அமர்ந்திருக்கிற என் பெருமைக்குரிய ஐயா தேனிசை செல்லப்பா அவர்கள், இந்த நாட்டில் டாடி மம்மி வீட்டில் இல்ல, தொடவோட யாரும் இல்ல, விளையாட போவாமா வில்லாளான்னு பாட்டை கேட்டுக்கிற நாதியற்ற tamil சாதி இருக்கிற இந்த தேசத்துல விட்டுட்டு, மானமிக்க மரத்தமிழர்கள் வாழக்கூடிய tamil இனத்தின் இதயம் போல துடித்துக் கொண்டிருக்கிற தமிழீழ தேசியத்தில் இருபத்தி ஐயாயிரம் மாவீரர்களின் புதைகுழியில் உயிரோடு இருக்கிற பிறந்த குழந்தைகளுக்கு எத்தனையோ தாய்மார்கள் தாலாட்டு பாடியிருக்கிறார்கள். என் அன்பு உறவுகளை, ஒவ்வொரு மாவீரனும் அந்த மண்ணில் புதைக்கப்படுகிற போது தமிழீழ மண்ணில் இறுதியாக ஒலிக்கப்படுகிற ஒரே குரல் எங்கள் தோழர்களின் புதைகுழியில் மண் போட்டு செல்கின்றோம் என்று கடைசியாக தன் தாயக விடுதலைக்கு களமாடி விதையாக விழுந்த மாவீரன் மரத்தமிழன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வீரனுக்கும் ஆண் தாயாக இருந்து தாலாட்டு பாடி உறங்க வைத்த பெருமகன் தேனிசை செல்லப்பா இந்த மேடைக்கு முன்பாக அமர்ந்திருக்கிறார்.
இந்த tamil சாதி காலங்காலமாக அவர் காலை கழுவி தண்ணியை குடிக்கணும். இந்த உதித் நாராயணன் உபேந்திர சிங் பாட்டை கேட்ட ஈனசாதி காதுகளில் இந்த பெருமகனின் பாடை கேட்டால் இந்த இனம் என்னைக்கோ எழுச்சி பெற்று இருந்தது. புழுவாக நெளிந்து கொண்டிருந்த Seeman என் புரட்சி பாவலன் என் நன் காசி ஆனந்தனின் பாட்டையும் எங்கள் ஐயாவின் குரலையும் கேட்டுத்தான் புலியாக நிமிர்ந்து நிற்கிறார்.